பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம saravanan, senthil, kathir, பழனி இவங்க 4 பேரும் உட்காந்துக்கிட்டு பழைய தீபாவளி கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க இங்கே பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அங்கே கிச்சனில் பெண்கள் எல்லாம் சமைச்சுக்கிட்டு ஜாலியாக கதை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ gomathi, pandiyan இவங்க 2 பேரும் அந்த காலத்தில் சினிமாவுக்கு போன கதையை பற்றி பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்களாட்டுக்கு. மறுபடியும் கதையை கன்டினியூ பண்ணுங்க அப்படின்னு meena கேட்க, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் thangamayil கிட்ட நீங்களா சினிமாவுக்கு போனது இல்லையா அப்படின்னு கேட்க, thangamayil ஆர்வ கோளாறுல நான் 10வது படிச்சுக்கிட்டு இருந்தேன் 2010ல், அப்போ மைனா அப்படிங்கிற படத்துக்கு போனேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம saravanan தண்ணி குடிச்சிட்டு கிச்சன்ல இருந்து போறாப்புல, அவரு கூட கண்டுக்கவே இல்லை. ஆனால் நம்ம raaji க்கு டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு. என்னது 2010ல் நீங்கள் 10வது படிச்சிங்களா அப்படின்னா உங்களுக்கு வயசு 30ஆ அப்படின்னு கேள்வியை கேட்டுடுறாங்க. நம்ம thangamayil க்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. எல்லாருக்குமே சந்தேகம் வர ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் thangamayil எப்படியோ தட்டு தடுமாறி திக்கி திணறி, இல்லை இல்லை நான் இப்போ ஏதோ கவனக்குறைவில் சொல்லிட்டேன், நான் 5வது படிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லி சமாளிச்சிடுச்சு. ஆனால் நம்ம saravanan ஏற்கனவே thangamayil ஒரு ஃப்ராடுன்னு தெரிஞ்சு வச்சிருக்காப்புல இல்லையா, அப்போ இதுலேயும் ஏதோ ஒரு ஃப்ராடு தனம் பண்ணி வச்சிருக்கா அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிறாப்புல. இதுக்கப்புறம் என்ன, நைட்டு எல்லாருமே தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. காலையில் 4 மணி, தீபாவளியே இன்னைக்கு தான். ஸோ மணியை அலாரம் வச்சுருக்காங்களாட்டுக்கு நம்ம gomathi ஏந்திரிச்சு எல்லா ரூமு கதவையும் தட்டி சீக்கிரம் எல்லாம் குளிச்சுட்டு வாங்க, சாமி கும்பிடணும் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பெரும்பாலான பேர் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம gomathi சொன்ன உடனே ஏந்திரிச்சிட்டாங்க. இந்த பக்கம் என்னடானா நம்ம meena வும் senthil உம் மறுபடியும் படுத்து தூங்கிடுறாங்க. அரசியும் ரொம்ப லேட்டாக தான் எழுந்திருக்குது. அதுக்கப்புறம் சாமி கும்பிடவே ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் meena ஏந்திரிச்சு வராங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லாருமே குளிச்சுவிட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம pandiyan gomathi காலில் ஆசீர்வாதம் ஜோடி ஜோடியாக விழுந்து வாங்கிட்டு அவங்கக்கிட்ட புது ட்ரெஸ்ஸை வாங்கிக்கிறாங்க. புது ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஜாலியாக சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. தீபாவளியை செலிப்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுது.